ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம் சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்கசி. உலகத் தமிழ் வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் 2025ஆம் ஆண்டிற்கான சிறப்பு ராசி பலன் நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போகிறோம். 1/1/2025 அன்றைய தினத்தில் நவ கிரகங்களுடைய நிலைகளை நாம் சிந்திக்கும் பொழுது ரிஷப ராசியிலே குரு பகவான் அருள் புரிகின்றார், கடக ராசியிலே செவ்வாய் பகவான் அருள் புரிகின்றார், கன்னியா ராசியிலே கேது பகவான் அருள் புரிகின்றார், விருச்சிக ராசியிலே புத பகவான் அருள் புரிகின்றார், தனுர் ராசியிலே சூரிய பகவான் சந்திர பகவான் அருள் புரிகின்றார், கும்ப ராசியிலே சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவான் அருள் புரிகின்றார், மீன ராசியிலே ராகு பகவான் அருள் புரிகின்றார். அனுகிரகபத நவ கிரகங்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஆங்கில புத்தாண்டு 2025ஆம் வருஷம் ரிஷப ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு எந்த மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்க போறது? ரிஷப ராசியை சார்ந்த பக்த கொடிகள் காளையாக செயல்படக்கூடியவர்கள், கனிவான உள்ளம் உடையவர்கள். அவ பார்க்கறதுக்கு ரொம்ப முரடு மாதிரி தெரிஞ்சாலும் மனசு ரொம்ப மென்மையா இருக்கும். அதே சமயத்துல மனசுல கள்ளம் கபடு இல்லாமல் பேசுகிறீர்கள். ஆனால் சமயத்துல சபையில மாட்டிக்கிறீங்க. நீங்க எதை பேசணும் அப்படின்னு சிந்திக்காமல் பேசுறதுனால நீங்க எவ்வளவு நல்லது செஞ்சாலும் அது வெளியில தெரியலையே அப்படிங்கக்கூடிய ஒரு ஏக்கம் உங்க மனசுல இருந்துட்டு இருக்கு. ஆனாலும் உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் எங்கேயும் இருக்கிறத நீங்களும் உணர்றீங்க, உங்க அக்கம் பக்கத்துல இருக்கிறவாளும் உங்களுக்கு உணர்த்துறா. ஆனாலும் நிறைய திருஷ்டிகள்னாலையும் பொறாமைகள்னாலையும் பாதிக்கப்பட்டிருக்கு. மற்றவங்கள்ட்ட எவ்வளவு திறமைகள் இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் சபைகள்ல கிடைக்கிறது. அதாவது சில திரைப்பட பாடல்கள் கூட காணப்படுறது. மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் மாலைகள் விழ வேண்டும். அதை போல உங்களுக்கு நிறைய பாராட்டுக்கள் வருது. ஆனா பக்கத்துல இருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னா, இவங்களுக்கு இவ்வளவு மதிப்பு கிடைக்கிறதா, இவ்வளவு சபையில மரியாதை கிடைக்கிறதா அப்படின்னு உங்களை பார்த்து அவெல்லாம் பொறாமப்படுறா. நீங்க என்ன நினைச்சுட்டு இருக்கீங்க, அவ பொறாமப்படுறாளேன்னு நினைச்சுட்டே அடுத்து செய்ய வேண்டியதை மறந்துடுறீங்க. இந்த 2025ல உங்களுக்கு ஒரு ட்ரமாண்டஸான ஒரு மாற்றம் வரப்போறது. கடந்த காலத்துல உங்க மனசுல பலவிதமான அழுத்தங்கள், பலவிதமான சிந்தனை சிதறல்கள், அக்கம் பக்கத்தாரோட பலவிதமான பகைகள், இவைகள்லாம் இருந்தது. பணியாற்றக்கூடிய இடங்கள்ல உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய திறமைகளை எல்லாரும் பயன்படுத்திக்கிறாங்க. இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, கருகப்பிலை மாதிரி பயன்படுத்திக்கிறா. இந்த கருகப்பிலையை என்ன பண்ணுவாங்க, சமையல்ல போட்டோன்னே அந்த வாசனை இறங்கினோன்னு சாப்பிடும்போது ஓரமா வச்சிடுறாங்க. நீங்க இன்னொரு விதமா சிந்தனை பண்ணுங்களேன். இப்ப இன்னைக்கு ஆயுர்வேதா, சித்தா போன்ற மருத்துவர்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? அந்த கருகப்பிலையை ஒதுக்காதீங்க, முடிகள் கருமையாவதற்கும் முடிகள் வளர்வதற்கும் இரும்பு சத்தும் அந்த கருகப்பிலையில இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப என்ன பண்றாங்க, பல பேர் அந்த கருவேப்பிலையும் உணவுல சாப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால அந்த கருவேப்பிலையில இருக்கக்கூடிய மகத்துவத்தை உணர்ந்துட்டு எல்லாரும் பயன்படுத்திக்கிறாங்க இல்லையா? அது மாதிரி இந்த 2025ஆம் ஆண்டுல உங்களை யாரும் ஒதுக்க மாட்டாங்க. கவலைப்படாதீங்க, உங்களை முழுமையா எல்லாரும் பயன்படுத்திக்க போறாங்க. அதன் மூலமா உங்களுக்கு செல்வாக்கு உயர போறது, அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. கடந்த காலத்துல எனக்கு படிப்பு வரலையே அப்படின்னு இருந்த மாணவர்கள் கூட கல்வியில அபரிமிதமான முன்னேற்றங்களை பெறக்கூடிய வாய்ப்புகளை பெறப்போறீர்கள். நீங்க ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல உங்களை எல்லாரும் பயன்படுத்திக்கிறாங்க, ஆனா உங்களுக்கு வர வேண்டிய ப்ரமோஷனை கொடுக்கல. சில சமயங்கள்ல அலுவலகமாக இருந்தாலும் சரி, பொது இடங்களாக இருந்தாலும் சரி, நீங்க பெரிய சாதனை புரிஞ்சிருப்பீங்க. ஆனால் போட்டோல பாத்தீங்கன்னா வேற யார் போட்டோவோ இருக்கும். அந்த இடத்துல பெரிய சாதனை புரிஞ்சிருப்பீங்க, பெரிய விஷயங்களை செஞ்சிருப்பீங்க. ஆனால் அந்த இடத்துல ஒரு பாலிடிக்ஸ் விளையாடி இருக்கும். ஒரு 10 போட்டோ எடுத்து பார்க்கும்போது இந்த போட்டோவை அந்த இடத்துல வைங்கன்னு இருப்பாங்க. அதெல்லாம் நினைச்சு கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வந்து உங்களுக்கு அப்படின்னு வர வேண்டியது, உங்களுக்குன்னு இறைவன் கொடுக்க வேண்டியதை நிச்சயமாக கொடுக்க போறார். அதே போல இளைஞர்கள் வந்து உங்கள்கிட்ட நிறைய உழைப்பு இருக்கு, நிறைய திறமை இருக்கு. ஆனால் எவ்வளவு உழைப்பு இருந்தாலும் எவ்வளவு திறமை இருந்தாலும் அப்பப்ப மனம் சோர்ந்து போறீங்க. இந்த மனச்சோர்வுக்கு இடம் கொடுக்காதீங்க. இதை ரெண்டு விதமா ஹேண்டில் பண்ணலாம். ஒண்ணு, எந்த சூழ்நிலைகளையும் உள்ள போய் நம்ம வெற்றியை பெறணும் அப்படிங்கக்கூடிய சூழ்நிலைகளை நிலைநாட்டுவது. இரண்டாவது, இன்னைக்கு நமக்கு இது கிடைச்சிருக்கா, நாளைக்கு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய தன்னம்பிக்கையோட நம்ம முயற்சியை செய்யறது. இந்த ரெண்டு ரூட்ல ஏதாவது ஒன்ன மைண்ட் செட் பண்ணிட்டீங்கன்னா இந்த 2025ஆம் ஆண்டை நீங்க ஒரு வெற்றி ஆண்டாக மாற்ற முடியும். இது ரெண்டு ஃபார்முலாவை மைண்ட்ல வச்சுக்கோங்க.
இந்த ரிஷபராசி சார்ந்த பக்த கொடிகள் 2025ஆம் ஆண்டை வெற்றி பெறுவதற்கு ரிஷபராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு குருஜி 2 ரகசியங்களை கூறியிருக்கின்றார் அப்படிங்கக்கூடிய கான்செப்டை மைண்டில் வச்சுக்கோங்க. ரிஷப ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த 2 ஃபார்முலாவை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல் இயரா அமைய போறது. அதே போல மாணவர்கள் நிறைய படிக்கிறாங்க, ஹார்ட் ஒர்க் பண்றாங்க, எனக்கு மார்க் வரலையே அப்படின்னு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த ஆண்டுல அதிக விழுக்காடுகள் மதிப்பெண்கள் பெறப்போகிறீர்கள். இளைஞர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் ரீதியான முயற்சிகள் அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்க போறது. ரிஷப ராசி சார்ந்த திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகள், ஆண் குழந்தைகள், பெண் குழந்தைகள், குழந்தைகள்னு சொல்லிட்டோம் அப்படின்னு நினைக்காதீங்க. குழந்தைகள்னா என்ன சின்ன வயசா? எங்க வீட்டுக்கு பையனுக்கு 29 வயசாகுது, பொண்ணுக்கு 27 வயசாகுது. பெற்றோர்களுக்கு குழந்தைகள் தானே. அதனால திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த ஆண்டு சுப செய்திகள் நாடி ஓடி வரப்போறது. இந்த சமயத்துல இந்த திருமணம் ரீதியான தீர்மானங்களை தீர்மானிக்கும் பொழுது பக்தர்கள் ரொம்ப சிரமப்படுறாங்க. இதுல ஒரு 2 விதமான விஷயங்கள்ல அவர்கள் சிரமப்படுறாங்க. அதை ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு தீர்மானிக்கலாம். அதே சமயத்துல இந்த ரிஷப ராசி சார்ந்த பக்த கொடிகள், குறிப்பாக இளைஞர்கள், வேலை வாய்ப்பு ரீதியான முயற்சிகள் பண்ணும்பொழுது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக நீங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கங்க. அது உள்ள என்ட்ராயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் மூலமா நீங்க டெவலப் ஆகலாம். குடும்பங்கள்ல சில குடும்பங்கள்ல பலவிதமான கவலைப்பட்டு இருக்கீங்க. நமக்கு நல்லது எப்ப ஏற்படும், நம்ம குடும்பங்கள்ல எப்பொழுது மகிழ்ச்சி ஏற்படும் அப்படின்னு கவலைப்பட்டு இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு மன நிறைவு கிடைக்கக்கூடிய ஆண்டா அமைய போறது. அதே போல இந்த ஆரோக்கிய ரீதியான விஷயங்கள், இன்னைக்கு இந்த டயபெட்டிஸ், பிபி இல்லாத மனிதர்களே கிடையாது. அவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்க போறது. ஆனா இந்த ரிஷபராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு ஒரு விஷயத்த நான் ஆத்மார்த்தமா சொல்லலாமா? எனக்கு அந்த உரிமை, அந்த அனுமதியை நீங்க கொடுப்பேளா? ஏன்னு கேட்டீங்கன்னா, உங்கள்கிட்ட எல்லா நல்ல குணமும் இருக்கு. உங்களை போல நல்லவர்கள் கிடையாது, உங்களை போல உயர்ந்தவர்கள் கிடையாது. நீங்க அப்புறமா உடம்பு முடியல, அப்படி கால் வலிக்குது, கை வலிக்குதுன்னுலாம் சிரமப்படுறீங்க இல்லையா? Prevention is better than cure. வருமுன் காப்போம் அப்படிங்கக்கூடிய ஒரே ஒரு ஃபார்முலாவை மனசுல பதிய வச்சுக்கணும். How to prevent, நம்ம எப்படி தடுக்கிறது, எப்படி நோய் வராமல் இருக்க முடியுமா அப்படின்னா ஒரு பெரிய ரகசியம்.
இன்னைக்கு இந்த விஷயத்தை சாப்பிடக்கூடாது அப்படின்னா, இந்த விஷயம் நமக்கு பிடிக்காது, உடம்புக்கு ஒத்துக்காது அப்படின்னா நம்ம அதில் சாப்பிடக்கூடாது. இதுல உறுதியாக இருந்தீங்கன்னாலே உங்க ஆரோக்கியம் நன்னா இருக்கும். ஒரே ஒரு விஷயம், நீங்க என்ன பண்றீங்க, இந்த திரைப்படம் எனக்கு பிடிக்காது அப்படின்னா அதை நீங்க பார்க்கறதில்ல. அதே போல இவர்கள் பேசிய வார்த்தைகள் எனக்கு பிடிக்காது அப்படின்னா அவர்கள் பேச்சை நீங்கள் கேட்பதில்லை. இந்த நறுமணம் எனக்கு பிடிக்காது அப்படின்னா அந்த வாசனையை நீங்க முகர்றதில்லை. அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது உங்க உடம்புக்கு எது ஒத்துக்காது அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றாலோ அதையே நீங்க சாப்பிடணும். உங்க ஆரோக்கிய ரீதியா அப்ப கண்ணுக்கு பிடிக்காதத நீங்க பாக்குறதில்ல, காதுக்கு பிடிக்காத வார்த்தைகளை கேட்கறதில்ல, மூக்குக்கு பிடிக்காத ஒரு வாசனைய நுகர்றதில்ல. அவ்வாறு இருக்கும் பொழுது நீங்க உடம்புக்கு ஒத்துக்காதுன்னு மருத்துவர்கள் சொன்ன உணவை நீங்க சாப்பிடலாமா? அப்ப அதுல கொஞ்சோண்டு உங்க மனசை நீங்க கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமா இந்த ஆண்டு உங்களுக்கு உடம்புக்கே வராது, வியாதியே வராது, சுகர் கண்ட்ரோல் ஆயிடும், பிபி கண்ட்ரோல் ஆயிடும். அப்ப இந்த ஒரே ஒரு ஃபார்முலா நா அடக்கம். இந்த நா அடக்கம்ங்கிறத ரெண்டு விதத்துல நீங்க சிந்திக்கணும். ஒன்று, உண்ணக்கூடிய உணவு, ஆரோக்கிய ரீதியான ஒத்துக்கொள்ளக்கூடிய உணவுகளை மட்டும் சாப்பிடணும். ரெண்டாவது நாவடக்கம்னா வெளியில யாருக்கிட்டையும் பேசும்போது ரொம்ப யோஜனை பண்ணி பேசணும். Measure your words before let it its falls. ஒவ்வொரு வார்த்தைகளையும் அளந்து பேச வேண்டும். உங்களது நாக்கிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் தான் உங்களுக்கு எதிரியாக இருக்கின்றது. உங்கள் நாக்கை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக இறைவன் உங்களுக்கு 32 காவலர்களை அமைத்திருக்கிறார் தெரியுமா? இந்த நாக்கானது, நாக்கை பாதுகாப்பதற்காக இறைவன் அமைத்திருக்கக்கூடிய 32 காவலர்கள் யார் அப்படின்னா 32 பற்கள். நம்ம உடம்பிலேயே வலுவாக இருக்கக்கூடிய பற்களுக்கு நடுவுல நாக்கை இறைவன் பாதுகாப்பாக வைத்திருப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னா, உண்ணக்கூடிய உணவிலும் சரி, பேசக்கூடிய வார்த்தைகளும் சரி, நீங்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற சிந்தனைகளுக்கு இறைவன் கொடுத்த பரிசை நீங்கள் அறிவுபூர்வமாக சிந்திக்கும் பொழுது இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலத்தையும் வெற்றியையும் கொடுக்க போறது.
ரிஷப ராசியை சார்ந்த பக்த கொடிகள் ஆரோக்கியத்துல கூடுதல் கவனத்தை சிந்திப்பது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். வெள்ளிக்கிழமையில விரதம் இருப்பது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். வியாழக்கிழமையில குரு பகவானுக்கு தீபம் ஏற்றுவது, குரு பகவானுடைய நாமாவை தரிசிப்பது மிகவும் எளிமையான குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா குரவே சர்வ லோகானாம் விடதே பகரோகினாம் நிதையே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமோ நமஹா என்ற எளிமையான மந்திரத்தை தினம்தோறும் 11 முறை கூறி பாருங்கள். உங்களது இல்லத்தில் மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய திருவுருவ படத்தை வைத்து வழிபடுங்கள். உங்களது வாழ்க்கையில அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்படும். ரிஷப ராசி சார்ந்த பக்த கொடிகள் ஸ்ரீ குருப்யோ நமஹா என்ற நாமாவை உங்களது கமெண்ட்ஸ்ல தெரிவித்து இந்த ஆண்டு உங்களுக்கு அபரிமிதமான வெற்றி ஆண்டாக அமைய நல்வாழ்த்துக்கள். மேலும் தெளிவான விரிவான ராசி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக நமது bhairav guruji யூடியூப் சேனல்ல வழங்கியிருக்கின்றோம். முழுமையாக பார்த்து பயனடைந்து வெற்றி பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள்.